ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவுங்க. இன்று மாசி மாத வளர்பிறை சஷ்டி திதி. இன்றைய நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்வதும் அவருக்கு உரிய மந்திரத்தை சொல்வதும் மிக நல்ல பலனை நமக்கு பெற்றுத்தருங்க. ஓம் த்ரீம் சரவணபவ என்ற மந்திரத்தை எவர் ஒருவர் தொடர்ந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்காரோ அவர் வாழ்வில் சகலவிதமான நன்மைகளும் செல்வங்களும் கிடைக்கப்பெற்று நல்ல முறையில் வாழ்வாங்க. ஓம் அப்படிங்கிறது பிரணவ மந்திரம், த்ரீம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய மந்திரம், சரவணபவ என்ற மந்திரம் முருகப்பெருமானுக்கு உரிய அற்புதமான மந்திரம். இந்த மூன்றையும் நம்ம சேர்த்து தினம்தோறும் சொல்கிறப்ப நம்ம வாழ்க்கையில் எல்லா வகையான வெற்றிகளையும் பெறலாம்ங்க. ஓம் த்ரீம் சரவணபவ என்ற மந்திரத்தை தினம்தோறும் 6 முறை சொல்கிறது நல்லது. முருகப்பெருமானுக்கு உரிய இந்த மந்திரத்தை 6 முறை நம்ம தொடர்ந்து உச்சரிச்சுக்கிட்டே வர்றப்ப நம்ம நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றி பெறுங்க. இந்த மந்திரத்தை இதனால் வரை சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இன்றைய நாளில் ஒரு 27 முறை சொல்லுங்க. இதனால் வரை நான் இந்த மந்திரமே சொல்லலை அப்படின்னாலும் இன்றைய நாள் வளர்பிறை சஷ்டி திதி, இந்த நாளில் இருந்து இந்த மந்திரத்தை சொல்ல தொடங்குங்க. தினமும் காலை எழுந்த உடனே உங்கள் படுக்கையை விட்டு எழுந்து கண்களை மூடி அமர்ந்து முருகப்பெருமானுக்கு உரிய இந்த மந்திரத்தை ஓம் த்ரீம் சரவணபவ என்ற இந்த மந்திரத்தை 6 முறை சொல்லிட்டு உங்களுடைய அன்றாட பணியை தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத மிக பெரிய வெற்றியை அடைவீங்க. உயர்ந்த நிலைக்கு போவீங்க. செல்வ செழிப்போடும் ஐஸ்வர்யத்தோடும் வாழ்வீங்க. இந்த மந்திரத்தை நம்ம தொடர்ந்து உச்சரிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் பெறும், முகம் பொலிவு பெறும், முகத்தில் நல்ல ஒரு தெய்வீக கலை தோன்றுங்க, மனம் தைரியமாக இருக்கும். அதாவது இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல எண்ணம் பலப்படும், நினைத்த காரியம் நடக்கும், தைரியமும் தன்னம்பிக்கையும் நமக்கு நிறைய வரும். முருகனுடைய அருள் நமக்கு கூட எப்பவுமே இருக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த அற்புதமான மந்திரம். இந்த நாளிலிருந்து இந்த மந்திரத்தை தினம்தோறும் 6 முறை சொல்ல தொடங்குங்க. இன்றைய நாள் சஷ்டி திதி அப்படிங்கிறதுனால முருகப்பெருமானுக்கு உரிய மாசி மாத வளர்பிறை சஷ்டி திதி அப்படிங்கிறதால இன்றைய நாளில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சொந்த வீடு யோகம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. சொந்தமாக வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி திதியில் நாளைக்கு பார்த்திங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம், இந்த நாள்லேயும் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நாளை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் கிருத்திகை நட்சத்திரம், நாளைய நாள்லேயும் நம்ம இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உரிய இந்த தீபத்தை நம்ம சஷ்டி திதி செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நட்சத்திர நாளில் ஏற்றி வழிபாடு செய்தால் நிச்சயமாக சொந்தமாக வீடு நிலம் வாங்கும் யோகம் நமக்கு கிடைக்குங்க.
சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும். அதாவது சஷ்டியில் நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பேறு கிடைக்குங்க. சஷ்டி வளர்பிறை சஷ்டியில் ஆரம்பித்து இந்த விரதத்தை தொடர்ந்து 6 சஷ்டியில் விரதம் இருக்கணும். அதாவது ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பின்பு வரும் வளர்பிறை சஷ்டி திதியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்தால் குழந்தை பேறு கிடைக்கும், தொழிலில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும், வருமானம் உயர்வடையும், முருகனின் அருளை நாம் பரிபூர்ணமாக பெறலாம். இந்த நாளில் நான் விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் ஒரு கவலையும் இல்லைங்க. நல்லா குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு பக்கத்தில் முருகப்பெருமான் கோவில் இருந்தால் அங்கே போய் முருகப்பெருமானை நல்லா மனமுருக வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே போதும். அதாவது சஷ்டி திதியை மறக்காமல் அந்த நாள் முருகனுக்கு உரிய நாள் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி அந்த நாளில் முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்தாலே போதுமானதாகும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஆறுமுகனை வழிபாடு செய்தால் நம் வாழ்வு ஏறுமுகமாக இருக்குங்க. சஷ்டி திதி அப்படிங்கிறது 6வது திதி. அமாவாசையிலிருந்து 6வது நாள் வரக்கூடிய திதி சஷ்டி திதி. இந்த நாள் முருகனுக்கு மிகவும் உகந்த நாள். அதாவது 6 என்ற எண்ணே ஆறுமுகனுக்கு உகந்த எண். இந்த நாளில் சட்கோண கோலம் வரைந்து, அதாவது அரிசி மாவில் வரையலாம் அல்லது மஞ்சளில் வரையலாம். சட்கோண கோலம் வரைந்து சரவணபவை என்ற மந்திரத்தை அதில் எழுதி முருகப்பெருமானுக்கு 6 அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சீங்கன்னா போதுங்க, மனதில் நினைத்த காரியம் நடக்கும். இந்த விளக்கை நம்ம என்னைக்கு ஏற்றணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில் ஏற்றலாம், கிருத்திகை நட்சத்திர நாளில் ஏற்றலாம். அதாவது நாளைக்கு கிருத்திகை நட்சத்திரம் தான், அந்த நாளில் ஏற்றி வழிபாடு செய்யலாம். சஷ்டி திதியில் ஏற்றி வழிபாடு செய்கிறது பன்மடங்கு நன்மையை கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சஷ்டி திதி அப்படிங்கிறது 6வது திதி. ஆறுமுகனுக்கு உரிய 6வது திதியில் 6 அகல் விளக்கு ஏற்றி வைத்து நாம் வழிபாடு செய்தால் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நம்ம வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையலாம். 6 அகல் விளக்கு ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய வழிபாடுங்க. இந்த 6 அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது நம்ம வீட்லேயும் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் முருகன் கோவில் இருக்குது அப்படின்னா அங்கே போயும் இந்த 6 அகல் விளக்கையும் முருகனை நோக்கி வைத்து வழிபாடு செய்யலாம், ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வரளி மலர்கள் வாங்கி வைத்து வழிபாடு செய்வது இன்னமுமே சிறப்பான பலனை கொடுக்கும். சஷ்டி திதியான, அதாவது மாசி மாத வளர்பிறை சஷ்டி திதியில் மட்டும்தான் இந்த வழிபாடு செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி திதி, அதாவது அமாவாசையிலிருந்து 6வது நாள் சஷ்டி திதி, அந்த நாளில் நம்ம முருகப்பெருமானை மனமுருக வழிபாடு செய்தாலே போதும், நம் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடையலாம்ங்க. முருகனின் அருள் இருந்தால் சகல விதமான நன்மைகளையும் பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இன்றைக்கி தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.